Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சளி இருமல்லாம் இருக்கும்போது இந்த kozhi rasam வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா எனர்ஜியாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், அதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கணும். அதுக்கு நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அது வந்து நான் மிக்சி ஜாரில் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், நாலு பல் அளவுக்கு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நான் இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். அதை தாளிச்சிடலாம். இப்போ இதில் நான் ஏற்கனவே நம்ம அந்த அரைச்ச வெங்காய பேஸ்ட்டு போட்டுடலாம். இதெல்லாம் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸ் தக்காளி மூணு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. இப்போ இது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கலாம், பச்சை வாசனை போக. இப்போது நான் chicken பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சிக்கனை வதக்கிட்டேன். நான் தண்டோட மல்லி இலை கொஞ்சமாக போடுறேன். தண்டோட போடும்போது அது நல்லா வேகும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தண்ணி நான் ஒரு மூணு கப் அளவுக்கு ஊற்றுறேன். இங்கே உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க.
இப்போ குக்கரை ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன்.
நான் மூடி.
குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்ம kozhi rasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லி இலை. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம இந்த kozhi rasam ready ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.